என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 13வது அதிகாரத்தில் 10வது வசனத்தின் கடைசி பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். ஆலோசனையை கேட்கிறவர்களிடத்திலோ ஞானம் உண்டு என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஏற்கனவே அவர்கள் ஞானவான்கள் தானே, அப்படி இருந்தும் அவங்க ஏன் ஆலோசனை கேட்கிறார்கள்? இதுதான் மிக அருமையான ஒரு பண்பாய் காணப்படுகிறது. இன்றைக்கு சில பேருக்கு எனக்கு எல்லாம் தெரியும், எவனும் எனக்கு சொல்ல தேவையில்லை, யாரும் எனக்கு புத்தி சொல்லணும்னு அவசியம் இல்லை என்று சொல்லி அவர்களுக்குள் பெருமை நிறைந்து காணப்படுவதை பார்க்க முடியும். அந்த வசனத்தின் முந்தின பகுதியும் குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அகந்தையினால் மாத்திரம் வாது பிறக்கும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். அது எதை காட்டுகிறது? எனக்கு எல்லாம் தெரியும், யாரும் எனக்கு சொல்ல தேவையில்லை. அந்த பெருமை இருக்கிற இடத்துல தான் சண்டை சச்சரவுகள் காணப்படும். ஆனால் ஆலோசனை கேட்கிறவர்களிடத்திலோ ஞானம் உண்டு என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அப்படி என்று சொன்னால் அவர்கள் ஞானவான்களாக இருந்தாலும் மற்றவர்களுடைய ஆலோசனைக்கும் செவி கொடுக்கிறார்கள் பாருங்கள். அதனால்தான் ஞானம் அவர்களிடத்திலே தங்கியிருக்கிறது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு உனக்குள் ஞானம் காணப்படலாம். அதனால் யாரிடத்திலே நான் ஆலோசனை கேட்கணும்னு அவசியம் இல்லை, நானாகவே முடிவெடுப்பேன் என்று சொல்லி தன்னிச்சையாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறாயா? அப்படிப்பட்ட காரியங்களை விட்டுவிடுங்கள். மற்றவர்களிடத்திலும் கலந்து ஆலோசியுங்கள். மிக குறிப்பாக கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறவர்களோடு கூட கலந்து ஆலோசிக்க ஆரம்பியுங்கள். அப்பொழுது உங்களுக்குள் ஞானம் தங்கும் என்று சொல்லி, ஞானம் உண்டு என்று சொல்லி, அப்பொழுது உங்களுக்குள் ஞானம் இன்னும் அதிகமாய் வளர்ந்து வரும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆலோசனைக்கு செவி கொடுங்கள். உங்களுக்கு சொல்லப்படுகிற நல்ல புத்திமதிகளை ஏற்றுக்கொள்ள ஆரம்பியுங்கள். ஞானத்திலும் வளர்ந்து வர ஆரம்பிப்பீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.